புதுச்சேரியில் பத்தாம் வகுப்பு, பன்னிரண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியாகி மாணவர்கள் மேல்கல்விக்கு முயற்சித்து வருகின்றனர். புதுச்சேரி மேல்நிலைப்பள்ளி மற்றும் கல்லூரிகளில் இட ஒதுக்கீட்டு இடங்களை நிரப்ப குடியுரிமை, வருவாய், சாதி முதலான சான்றிதழ்கள் கேட்கப்படுகின்றன. இது பற்றி எந்த விவரமும் தெரியாத பதினேழு வயதுக்குட்பட்ட மாணவர்கள் அவர்களின் பெற்றோர்களுடன் வருவாய்த்துறையின் கீழ் இயங்கும் வட்டாட்சியர் அலுவலகங்களில் காத்து கிடப்பது காலம் காலமாக திருத்த முடியாத செயலாக இருந்து வருகிறது. அதற்காக முகாம்கள் நடத்தி சான்றிதழ்கள் வழங்கப் போவதாக வருவாய்த்துறையும் அதற்கு ஆதரவாக பள்ளி கல்வித்துறையும் செயல்பட்டன. இந்த முகாம்கள் சங்கர வித்யாலயா பள்ளி, பாத்திமா பள்ளி, சின்னாத்தா பள்ளி, கதிர்காமம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி போன்ற இடங்களில் நடந்தன. கிராமப்புறங்களிலும் இதுபோன்ற முகாம்கள் நடத்தப்பட்டன. ஆனால் தாசில்தார் அலுவலகங்களில் காத்து கிடந்த அதே நிலைமைதான் முகாம்களிலும் நடந்தன. முகாம்களுக்கு முன்கூட்டியே திட்டமிடல் செய்தார்களா என்ற கேள்வியை அவர்கள் முகாமில் நடத்திய விதங்கள் எடுத்துக்காட்டியுள்ளன. மாணவர்கள், பெற்றோர்கள் அலைக்கழிக்கப்பட்டனர். நெருக்கடி தரும் வகையிலும் மன உளைச்சல் தரும் வகையிலும் பல்வேறு கேள்விகளால் மாணவர்கள் திண்டாடி போயினர். வாடகை வீடுகளை அடிக்கடி மாறி குடியிருப்போரிடம் வருவாய்த்துறை விஏஓக்கள் நடந்து கொண்ட விதம் மகா மட்டகரமானது. கணவர் வெளியூர் போயிருந்தார் என்றால் அது குறித்து கேட்கும் கேள்விகள் மானத்தை வாங்குவதாக இருந்தது. பிள்ளைகள் வெளியூரில் படித்தாலும் பெற்றோர் வசிப்பிடம் புதுச்சேரியாக இருந்தால் அதற்கான ஆதாரம் இருந்தால் உடனடியாக சான்றிதழ் தர வேண்டிய பொறுப்பு வருவாய்த்துறைக்கு உள்ளது. அதற்கும் சரிபார்த்த பின்புதான் சான்றிதழ் தருவோம். இரண்டாயிரத்தி ஒன்றுக்கு முன்பு புதுச்சேரியில் வாழ்ந்தவரா? ஓபிசி என்பதற்கு என்ன சான்று இருக்கிறது? சாதி சங்கத்தில் போய் சான்றிதழ் வாங்கி வா. இரண்டு வீடுகள் மாறும்போது இடைப்பட்ட ஆறு மாதம் எங்கே வசித்தீர்கள் என சட்டப்படி கேள்வி கேட்பதாக நினைத்து கொண்டு பெற்றோர்களை கொடுமைப்படுத்துகிறார்கள். சமூகம் என்ற அமைப்பு முறையில் இத்தனை சிக்கல் இருக்குமா என தெரியாத மாணவர்கள் சாதி இல்லை என்று சொல்லித் தருகிறார்கள். ஆனால் சாதி சான்றிதழ் கேட்கிறார்கள். அதை வாங்க வந்தால் இப்படி அலைய விடுகிறார்கள். இந்த சமூகத்தில் தான் நாங்கள் எதிர்காலத்தில் வாழ வேண்டுமா என்ற கேள்விகளை முன்வைக்கிறார்கள். இது போன்ற செயல்களுக்கு வருவாய்த்துறையின் முறையற்ற திட்டமிடாத இந்த முகாம்களே முழு பொறுப்பு. இதற்கு பொறுப்பேற்று அந்த துறையை நிர்வகிக்கும் கலெக்டர், உயர் அதிகாரிகள், அமைச்சர்கள் மாணவர்கள் பெற்றோர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். மேலும் இனிவரும் நாட்களில் காலதாமதத்தை தவிர்த்து விரைந்து சான்றிதழ் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இருபத்தி ஐந்து முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு கம்பன் கலையரங்கில் போடப்பட்ட முகாம்களில் அப்படித்தான் விரைவாக சான்றிதழ்கள் வழங்கினார்கள். எனவே அரசு தனது தோல்வியை ஒப்புக்கொண்டு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என்று உப்பளம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால்கென்னடி கேட்டுக்கொண்டார்.